வணக்கம் என் இனமான முக்குலத்து சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய தாத்தா பேரன் சேதுராம பாண்டியனுடைய பேரன் மூர்த்தி தேவர் பேசுகிறேன். தேவரினத்தை சார்ந்த அனைத்து எனது இரத்த உறவுகளுக்கும் என்னை பற்றி நன்கு அறிவீர்கள். நாங்கள் தாத்தா sethuramapandiyan காலத்திலிருந்து, அதாவது 1995ஆம் ஆண்டு தாத்தாவினுடைய பொது வாழ்க்கை, அதாவது இந்த இனத்திற்கான சேவையை தொடங்கினார். அதைத் தொடர்ந்து நான் அவருடைய காலத்திற்கு பிறகு அந்த பணியை இன்று உளமாற அந்த களப்பணியை செய்து கொண்டு வருகிறேன். இதனை இந்த தேவரினம் நன்கு அறியும். தேவரின சொந்தங்களே, உங்களுக்கு நன்றாகவே தெரியும், தாத்தாவை பற்றியும் தெரியும், என்னை பற்றியும் தெரியும். தாத்தாவினுடைய பொது வாழ்வு ஆரம்பித்த காலையில நாட்களிலிருந்து இன்றைய காலகட்டங்கள் வரைக்கும் நான் இந்த சமுதாயத்தில் மூல முடுக்குகள் எல்லாம் ஒவ்வொரு கிராமங்களில் உள்ள மக்களுடைய மனநிலையை நன்கு அறிந்தவன், புரிந்தவன். இந்த இனத்தினுடைய பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள் வரைக்கும் நான் நன்கு அறிந்தவன். என் பாதம் படாத கிராமங்களே கிடையாது இந்த தமிழகத்தில். சிறிய வயதிலிருந்து இன்றைய கால பொழுது வரைக்கும் என்னை பற்றி அறிந்தவர்கள் இந்த இனத்தில் ஏராளம். என் பாசத்துக்குரிய இரத்த உறவுகளே, இந்த பதிவினை நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் இந்த பதிவினை பதிவு செய்வதற்கு நான் உள்ளபடியே வேதனைப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன். ஒரு சிலர் இந்த பதிவினால் என் மீது பல கருத்துக்களை புகட்டுவார்கள், என் மீது கோபம் கொள்வார்கள், வருத்தம் கொள்வார்கள். எதுவாயினும் எதை பற்றியும் உங்கள் தாத்தா சேதுராம பாண்டியனுடைய பேரன் மூர்த்தி தேவர் கவலைப்பட மாட்டேன் என்று உங்களுக்கு நன்கு தெரியும். ஏனென்று சொன்னால், இந்த இனத்தில் ஒரு துளி கூட தாத்தா காலத்தில் இருந்து நாங்கள் எவரிடமும் போய் நன்கொடை பெற்றதும் கிடையாது. எங்களால் இயன்றதை இயன்ற எங்களை நாடி வர மக்களுக்கு, நம் இனம் சொந்தங்களுக்கும் சரி, அனைத்து சமுதாய மக்களுடைய செல்ல பிள்ளையாக தான் தாத்தாவும் திகழ்ந்தார். நானும் அதன் அடிப்படையிலே தாத்தாவினுடைய பணியை சிறப்பாக அனைத்து மக்களுடைய அன்பை பெற்று செய்து வருகிறேன். நான் என் இனமான சொந்தங்களே, இந்த பதிவு காலகட்டாயத்தின் அடிப்படையிலே இந்த பதிவினை நான் பதிவிடுகிறேன். என்னவென்று சொன்னால், ஒரு சில தேவரின தலைவர்கள், அதாவது நான் எல்லாரையும் குறிப்பிட மாட்டேன். ஏனென்று சொன்னால், இந்த முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வழிகாட்டியாக இன்று பயணிக்கின்ற அனைத்து சமுதாய தலைவர்கள் எவ்வளவு இருந்தாலும் சரி, நம்மளுடைய குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் நம்மளுடைய முக்குலத்து தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லை. அதன் அடிப்படையிலே இந்த வேளையிலே நான் இந்த பதிவினை விட வேண்டிய சூழ்நிலை, காலத்தின் கட்டாயம் நான் இந்த பதிவை விடுகிறேன்.
என்னவென்று சொன்னால், அனைத்து தலைவர்களையும் நான் மேற்கோள் காட்டி அனைத்து தலைவர்களுடைய தியாகத்தை நான் கொச்சைப்படுத்தும் வகையில் நான் இந்த பதிவை நான் இடவில்லை. முதலில் அனைத்து தலைவர்களும் இதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இது ஏதேனும் இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் தேவைப்பட்டால் என்னுடைய தனித்தளத்தில் வந்து என்னை தொடர்பு கொண்டு இந்த பதிவின் காரணத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று. இன்னொன்று, அதைத் தொடர்ந்து தற்போது சமீப காலத்தில் பல தமிழகமெங்கும் மட்டுமல்ல உலகமெங்கும் வாழக்கூடிய நம்மளுடைய முக்குலத்தோர் சொந்தங்களுடைய இளைஞர்களுடைய எழுச்சி அதிகமாக உள்ளது. எதன் அடிப்படையில் நான் இதை கூறுகிறேன் என்றால், நான் செல்லும் இடங்களில் அந்த இளைஞர்கள், நம்மளுடைய தேவரினத்தினுடைய இளைஞர்கள் நம்ம இடையே வந்து அந்த அன்பை பரிமாறும் பொழுது அவர்களுக்கு தெரியாது, இவர் இந்த கொடி வைத்திருக்கிறார், இவர் இந்த அமைப்பு, இவர் இந்த தலைவர் என்றெல்லாம் தெரியாது. தேவரினத்தினுடைய தலைவர் என்றாலே நம்மளுடைய ஒட்டுமொத்த இளைஞரினுடைய பார்வை ஒற்றை பார்வை தான். அவர் தேவரினத்தினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய பார்வை இருக்கிறது. அமைப்பு ரீதியாக, ஏனென்றால் நம்ம அரசியல் கட்சி கிடையாது, நம் சமுதாயவாதியாக தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய பெயரை உச்சரித்து கொண்டு நாம் அரசியல் செய்பவர்கள். அவருடைய ஆன்மாவின் ஆசியுடன், அவருடைய முழுமையான ஆசியுடன் அனைத்து தலைவர்களும் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதுல ஒரு சிலர், நான் எல்லாரையும் குறிப்பிட மாட்டேன், கரைபடையாத செம்மல்கள், கரைபடையாத தியாகிகள், கரைபடையாத மாபெரும் தலைவர்கள் நம் முக்குலத்தோர் சமூகத்தில் பயணிக்கிறார்கள். ஆனால் தற்போதைய ஒரு சிறிய காலகட்டங்களில் நேற்று முளைத்த காளான் போல ஒரு சில தலைவர்கள் என்று சொல்லிக்கொண்டு, நான் அவர்களை தலைவர்கள் என்று சொல்ல மாட்டேன், அது ஒரு கும்பல் கும்பல் என்று தான் சொல்வேன். ஆனால் தெய்வீக திருமகனாருடைய பெயரை உச்சரித்து கொண்டு முழுக்க முழுக்க வசூல் வேட்டையில் இறங்கியுள்ளது. இது வந்து நம்ம சமுதாயத்துக்கு பேர் அழிவை கொண்டு போய் செல்லும். சமுதாய மக்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த சமூகத்தில் தியாகிகள் யாருமே கிடையாது. தெய்வீக திருமகன் உத்தம தலைவன், அனைத்து சமூகத்திற்கான தலைவன் ஒரே தலைவன் தெய்வீக திருமகன் மட்டுமே. அவரால மட்டும்தான் ஒரு சமூகத்திற்கு மட்டுமல்ல, நாம் சமூகத்திற்கு மட்டுமல்ல, எல்லா சமூகத்திற்கான ஒரு மிகப்பெரிய சிந்தனையை சுதந்திர போராட்ட காலகட்டங்களிலே சிந்தித்த ஒரு தியாகி நம்மளுடைய தேவர் திருமகனார் மட்டுமே. தற்போது உள்ள தலைவர்கள், ஏன் என்னையும் நான் குறிப்பிடுகிறேன், நான் உட்பட சுயநலமாக சிந்திக்கக்கூடியவனாக இருப்பேன். ஏன்னா ஒரு தனி மனிதனாக இந்த இன்றைய காலகட்டத்தில் 2025ஆம் ஆண்டு நூற்றாண்டு காலத்திலே யாரும் வந்து பொதுநல சிந்தனையெல்லாம் யாருக்கும் கிடையாது.
அதன் அடிப்படையிலே இந்த பதிவை நான் விடுகிறேன். எல்லாருமே சுயநலத்தோடு தான் பயணிக்கிறார்கள். நான் அதற்காக எல்லாரையும் நான் சொல்லவில்லை, மேற்கோள் காட்டுவது என்னையும் நான் சொல்லிக் கொள்கிறேன், அதை பற்றி தவறில்லை. அதன் அடிப்படையிலே இந்த இனத்தில் ஒரு பேர் ஆபத்து ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், தேவர் பெயரை சொல்லிக்கொண்டு தான் இல்லை என்றால் இந்த சமுதாயம் ஏதோ நாதியத்த சமுதாயம் போல, இந்த சமுதாய மக்களை காக்க யாருமே கிடையாது, தான் ஒரு இந்த சமுதாயத்தினுடைய பெரிய தியாக செம்மல் போல சித்தரித்து பல கிராமங்களில் வசூல் வேட்டை நடைபெறுகிறது. இப்போ அதாவது சொன்னீங்க, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்கள் கிராமங்கள்ல வந்து பொதுவாக போனா எந்த தலைவர்கள் போனாலும் அந்த எழுச்சி இருக்கும். இந்த தலைவர் இந்த கொடிலாம் அவங்களுக்கு தெரியாது. நம்மளுடைய தேவரினத்தினுடைய தலைவர்கள் வருகிறார் அப்படி என்றால் அந்த கிராமங்களிலே ஒரு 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 500 தலைக்கட்டிற்கு சொன்னால் அந்த 500 பேரும் கூடி அவர்களை வரவேற்பார்கள். ஆனால் அதை வந்து தவறாக பயன்படுத்தும் வகையில வந்து இப்போ வந்து ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப வருத்தமாக தான் நான் இந்த பதிவினை விடுறேன். வந்து இதை வந்து முகநூல்ல சொல்லக்கூடாது, ஆனா நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். ஏன்னு சொன்னால் மக்களுக்கான விழிப்புணர்வுக்காக முகநூலில் நான் இந்த பதிவை விடுகிறேன். என் அருமை முக்குளத்து சொந்தங்களே, இந்த சமூகத்தில் உங்களை பற்றி, நம்மை பற்றி, நம் சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஆளுமைகள் இருந்தன. அமரர் மூக்கையா தேவர் ஐயா, ஐயா முத்துராமலிங்க தேவர் மற்றும் பல தியாகிகள், பெரிய மருது, சின்ன மருது, மாமன்னர், இந்த போன்ற பல தியாகிகள் நம்மளுடைய இனத்தில் உள்ளார்கள். ஆனால் அந்த காலகட்டங்களிலே பொதுநல சிந்தனையோடு தான் அவர்களுடைய போராட்டங்கள் இருந்தன. முழுக்க முழுக்க சமுதாயம் மட்டும், நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் அவங்கெல்லாம் போராடல, அனைத்து சமுதாயத்துக்கும் போராடியவர்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே தன்னை தலைவர் என்று சித்தரித்து கொண்டு உங்களுடைய அன்பை தவறாக பயன்படுத்தி கொண்டு 10 நாள் சிரிப்பார், 11ஆம் நாள் உங்கள்கிட்ட என்ன ஜிபேல பணம் போடுறீங்களா, கார்ல டீசல் போட்டு வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கொண்டு வருவார். நீங்கள் ஒன்று சிந்திங்கள் உறவுகளே, நீங்கள் ரொம்ப கடினமாக உழைத்து உங்களுடைய விவசாய சார்ந்தோ இல்லை உங்களுடைய ஏதோ ஒரு தொழில நீங்க கடினமாக உழைத்து உங்களுடைய இளைய தலைமுறையை இன்னைக்கு பெரிய உங்களுடைய குடும்பத்தை நீங்க மேலே கொண்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய தாய் தகப்பனார உங்க தலைமுறையில விமானத்துல கூட்டு போயிருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் அடையாளத்தையும் நீங்க கொடுத்துருப்பீங்க உங்க குடும்பத்திற்கு. தயவு செய்து கையை கூப்பி நான் கேட்கிறேன் முக்குளத்து உறவுகளை, இந்த சமுதாயத்தினுடைய தேவரின தலைவர்களை, ஒரு சில தலைவர்களை, ஏன் ஒரு சில தர்ம சிந்தனை உள்ள தலைவர்கள் இருக்கிறார்கள், ஒரு சில பொதுநிலை சிந்தனை உள்ள தலைவர்கள் இந்த இனத்தில் இருக்கிறார்கள். நான் அனைவரையும் கொச்சப்படுத்தவில்லை. என் அனைத்து சமுதாய தலைவர்களை கைகூப்பி நான் யாரையும் மனம் புண்படுத்த நான் இதை கேட்கவில்லை, நான் இந்த பதிவினை விடவில்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த பதிவின் நோக்கம் முழுக்க முழுக்க விஷ செடிகளாக தன்னை தலைவன் என்று காட்டிக்கொண்டு கிராமங்கள் தோறும் வசூல் வேட்டை, அது வசூல் இல்லை, பிச்சை எடுப்பது போல அதுக்கான அறிகுறி. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வாகனத்தில் உங்கள் கைப்பணத்தை போட்டு வாகனத்தில் அவங்கள் பின்னாடி அணிவகுத்து செல்வது, அவங்கள் பவனி வருவது, அவங்கள் மதன மாளிகை கட்டுவதற்கு, அவங்க பெரிய மாமன்னர் போல வாழ்வதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு நீங்க மன்னரா இருங்கள். உங்களுடைய பணத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சேமியுங்கள். உங்களுடைய பணத்தை உங்களுடைய குடும்ப தேவைக்கு பயன்படுத்துங்கள். பிள்ளைகளுடைய காலங்கள் பெரிது, பிள்ளைங்களுடைய எண்ணங்கள் பெரிது, தேவைகள் பெரிது. அதனால் எந்த தலைவர்கள் பின்னாடியும் வீணாக காசு செலவு பண்ணாதீர்கள். அவர் அந்தந்த தலைவர்கள் இருக்காங்கன்னா அவங்க போய்க்கிடுவாங்க. அவங்கள பொறுத்தளவுல ஒரு தலைவர்கள் இருக்காங்கன்னு சொன்னா அந்த சமுதாயத்தினுடைய நலனை கருதி, அந்த சமுதாய நலன் மக்களினுடைய ஒரு கிராமங்கள்ல ஒரு பிரச்சனை சொன்னா அவன் காசுல டீ, அவன் காசுல வந்து டீ குடிக்கட்டும், அவங்களுடைய காசுல கார் டீசல் போட்டு வரட்டும். நீங்க ஏன் செலவழிச்சு கூப்பிடுறீங்க? திருமண விழாக்களுக்கு நீங்க 10,000 ரூபாய் 25,000 ரூபாய் கொடுத்து கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவங்க என்ன தேவர் வீட்டு வாரிசா, இல்ல தேவருக்கு இணையான தியாகிகளா? ஒன்றுமே கிடையாது. நேற்று முளைத்த காளான்கள். தயவு செய்து என்னுடைய அருமை உறவுகளே, தன்னை மிகப்பெரிய ஆளுமையாக, தன்னை பெரிய தலைவனாக காட்டிக்கொண்டு இந்த நான் மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல நான் பதிவிடுகிறேன், இந்த சமூகத்தில் தெய்வீக திருமகனாரை தவிர எவரும் பெரிய ஆளு கிடையாது. அதன் அடிப்படையிலே சமுதாய மக்களே, யாருக்காகவும் நீங்கள் டொனேஷன் கொடுக்காதீர்கள். நன்கொடை குளிப்பது அது ஏன் கொடுக்கணும்? அதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்படி உங்களிடம் நன்கொடை பெற்று உங்களிடம் பணம் பெற்று அவர் அந்த திருமண நிகழ்ச்சிக்கு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உங்களிடம் நன்கொடை பெற்று அவர் அரசியல் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் என்ன இருக்கிறது? அந்த அடிப்படையிலே நான் உங்களிடத்துல கூறுகிறேன், நான் யாரிடமும் பொறாமை கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்கள் தாத்தா sethuramapandiyan காலத்தில் இருந்து இன்றைய வரைக்கும் உங்களுடைய அண்ணன் மூர்த்தி தேவர் அவர்கள் எவரிடமாவது இந்த சமுதாயத்தில், இந்த தேவரின சமுதாயத்தில் யாரிடமாவது ஒரு நன்கொடை பெற்றிருப்பேனா, கட்ட பஞ்சாயத்து பெற்றிருப்பேனா, இல்லை எனக்கு டீசல் போடு, என்னுடைய வாகனத்துக்கு நீ ரூபா அனுப்பினாதான் நான் திருமண நிகழ்ச்சிக்கு வருவேன், இந்த மாதிரி ஒரு தவறுதலான விஷயங்களை நான் நம்மளுடைய இனத்தினுடைய ஒருவனிடம் நான் சொல்லியிருந்தால் இன்றைய தேவர் திருமகனாருடைய கொடியை நான் கலட்டி வைத்து விடுகிறேன். நான் இந்த இடத்துல சவால் விடுகிறேன். அதன் அடிப்படையிலே நான் அந்த உரிமையோடு, ஏன் என்னுடைய கரம் வந்து பொதுவாக வெளுப்பாக இருக்கிறது, நான் ஏன் வந்து நான் யாருக்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நான் இந்த பதிவு விட்டதுக்கு அப்புறம் எதிர்மறை கருத்து யார் விட்டாலும் சரி, அதுக்கு நான் வந்து விவாதிக்க தயாரா இருக்கிறேன். இல்லைன்னா நீங்க வந்து இந்த இடத்துல நீங்க இவர்கிட்ட டொனேஷன் வாங்கினீங்க, இல்லை இவர்கிட்ட நீங்க பணம் வாங்கினீங்கன்னு ஒருவரிடம் நீங்கள் நம்மளுடைய இனத்தின் ஒருவரிடம் நாங்கள் சொன்னால் உடனடியாக தேவர் திருமகனாருடைய கொடியை கலட்டி வைப்பதில் நான் எந்த ஐயமும் படமாட்டேன். ஏனென்று சொன்னால் நாங்கள் கரப்படையாத கரம், தாத்தா காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களால் இயன்றதை என் சார்ந்த மக்களுக்கு, என் சார்ந்தவர்களுக்கு, என்னை நாடி வரக்கூடிய மக்களுக்கு, அனைத்து சமுதாய மக்களுக்கும் நாங்கள் ஏதாவது எங்கள் இயன்றதை நாங்கள் செய்து கொண்டு ஒரு தர்ம சிந்தனையோடு வாழ்கிறோம். அதன் அடிப்படையிலே அந்த ஆதங்கத்திலே நம் சமுதாயத்தில் இது போன்ற போக்கு, நீங்கள் டீசல் போட்டு தான் அந்த தலைவர் பவனி வந்து தான் பெரிய தலைவன் என்று காட்ட வேண்டிய சூழல் அவசியம் என்ன இருக்கு? அப்படி ஒண்ணு அவர் வந்து தேவர் திருமகனாருடைய ஆன்மால இருந்து வந்தவர் கிடையாது. யாரையும் நம்பாதீர்கள். யாரையும் யாரும் இந்த சமூகத்தை காக்க போவதல்ல. உங்கள் குடும்பம், உங்கள் உழைப்பு, நீங்கள் தான் வாழ வைக்க வேண்டும். உங்கள் உழைப்பை யாரிடமும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒருவரிடம் இந்த பணத்தை கொடுத்துதான் இந்த சமுதாய கொடி பிடிக்க வேண்டும் என்றால் அந்த நீங்க பண்ணக்கூடிய நிகழ்வினை தேவர் திருமகனாரே விரும்ப மாட்டார். அந்த ஆன்மாவை விரும்பாதார். யாரிடமும் கொடுக்காது. நீங்க யோசிச்சு பாருங்க. நேற்று முளைத்த காளான் இன்று அவங்கள பற்றி நான் பேசுறேன் என்ற அந்த வார்த்தை வந்து கொச்சமான வார்த்தை அல்ல. சிந்தித்து பாருங்கள். சிறியவர்களாக இருந்தவர்கள் இன்று 20 வண்டிகள் 10 வண்டிகளில் வாகனம் வரார்கள். நான் பொறாமை கொண்டு சொல்லவில்லை. யாரிடமும் உங்கள் உழைப்பை கொடுக்காதீர்கள் என்று சொல்லுகிறேன். உங்கள் குடும்பத்திற்கு உங்களுடைய பணம் தேவை, அதன் அடிப்படையிலே சொல்லுகிறேன். தயவு செய்து உறவுகளே, நான் தற்போது கேள்விப்படுவது ஒரு சில தலைவர்கள் என்று சொல்ல மாட்டேன், ஒரு சில கும்பல்கள் வந்து வசூல் வேட்டையில் இறங்கியுள்ளது. கிராமங்கள் தோறும் தன்னை பெரிய தலைவன் போல சித்தரித்து எனக்கு நீங்கள் பண உதவி செய்ய வேண்டும், நான் சமுதாயத்துக்கு இப்படி பாதுகாக்கிறேன், எதுவோ இராணுவத்திற்கு பீரங்கி எல்லைக்கு போய் நின்ற இராணுவ வீரர் போல இந்த சமுதாயத்திற்கு அவர் நிற்பவர் போல ஒரு தோற்றத்தை கொடுத்து முழுக்க முழுக்க ஏமாற்று பேர் வழியாக அடுத்த பதிவில் நான் சாட்சியாக எவ்வளவு ரூபாய் எவ்வளவு யார் யார் அக்கௌண்ட்டுக்கு ஜிபே போகுதுன்னு ஆதாரங்களோட நான் நிரூபிக்க தயாராக இருக்கிறேன். அதன் அடிப்படையிலே என்னுடைய அருமை சொந்தங்களே, உங்களிடம் எந்த தலைவராக இருந்தாலும் நானாக இருந்தாலும் சரி, நீங்கள் உடனடியாக முகநூலில் பதிவிடுங்கள். இல்லை என்றால் என்னிடம் வந்து சொல்லுங்கள். உங்களிடம் யாரு ரூபா கேட்டாலும் சரி, 100 ரூபா கேட்டாலும் அந்த 100 ரூபா கூட நீங்க கொடுக்க கூடாது. யாருக்கு கொடுக்கணும்? நீங்க யாருக்கும் கொடுக்க கூடாது. அந்த அடிப்படையிலே நான் உங்களிடத்து அன்பான கோரிக்கை வைக்கிறேன். உங்களுடைய தாத்தா பேரன் இந்த பதிவின் மூலம் நிறைய விமர்சனங்கள் வரலாம். எதுவாயினும் நான் அதை பற்றி கவலைப்பட போவதில்லை. ஏனென்றால் என் சமூகத்தினுடைய உரிமை காப்பதே எனது கடமை. நமது லட்சியம் தேவர் திருமகனாருடைய புகழும் அவருடைய எண்ணத்தையும் அரவணைப்பது. அதன் அடிப்படையிலே என்னுடைய செயல்பாடுகள் இருக்கும். இந்த பதிவின் மூலம் வசூல் வேட்டையை தடுப்போம், சமுதாயத்தை காப்போம் என்ற அடிப்படையிலே இந்த பதிவினை விடுகிறேன். என் இனமான உணர்வாளர்களே, யாரேனும் உங்களிடம் நன்கொடை கேட்டால் உடனடியாக என்னிடம் தெரிவிக்கவும். யாருடைய நலனுக்காகவும் என் சமுதாய மக்கள் வாழக்கூடாது, யாருடைய சுயநலத்திற்காகவும் என் மக்கள் செல்லக்கூடாது. அதன் அடிப்படையிலே உங்களுடைய அண்ணன் மூர்த்தி தேவர், உன்னுடைய அன்பு சகோதரன், உங்களுடைய தம்பியாய், அண்ணனாய், உங்களுடைய குடும்பத்தில் ஒருவனாய், உங்களுடைய மூத்தவராய் நான் இந்த பதிவினை விடுகிறேன். என் இனமான சொந்தங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.